அடுத்தவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்றுமே மல்லாடக்கூடிய மீனராசினியர்களே, என்ன மேடம் என்னமோ சொல்றீங்க அப்படின்னா இதில் தான் கவனமாக இருக்கணும். இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் தமிழ் புத்தாண்டு மீனராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுதுன்னா, அதான் எங்களுக்கு தெரியுமே, ஜென்மத்தில் சனி வர போகிறாரு. அதுக்கப்புறம் சில பேர் சுபத்துருவ வீட்டில் இருக்கான்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சில பேர் வந்து எது நடக்குன்றாங்க, இந்த அந்த இவர் சொல்லுவார் பாருங்க சந்திரமுகில, பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்க, முருகேசான்ற மாதிரி நிறைய நாங்கள்லாம் கேட்டுட்டோம். அதனால ஒன்றும் இல்லை, நாங்கள் எதுக்கும் சட் ரெடி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய என் மனதற்கு மனதிற்கினிய மீனராசினியர்களே, இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மே ஜூன் ஜூலை எழுதி வச்சுக்கோங்க, நூற்றுக்கு நூற்றம்பது பெர்சன்ட் இடம் மாறலாமான்னு யோசிக்க போகிறீங்க, யோசிக்க தான் போகிறீங்க. மீனராசிகிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் அதுதான், பெரிய மைனஸும் அப்படிதான். டக்குன்னு ஒரு விஷயத்த முடிவே எடுக்க மாட்டீங்க, அதுக்குள்ளே இது முடிஞ்சே போயிடும். இன்னைக்கு பண்ணுறேன், நாளைக்கு பண்ணுறேன், நாளை கழிச்சு பண்ணுறேன், அதுக்கு அடுத்த நாள் பண்ணுறேன்னு சொல்லி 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 எப்போ பண்ணுவீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் புரியாது. ஆனால் திடீர்னு ஒரு நாள் பண்ணிட்டு வந்து நின்றுவீங்க. அந்த மாதிரி இந்த தடவை மூணு மாதம் வீடு மாறலாமா மாறலாமா மாறலாமான்னு யோசிச்சு கடைசியில் மூணாவது மாதம் வீட்டை மாறிடுவீங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு இருக்க போகிறது. எப்பயுமே ஜென்மத்தில் சனி வரும்போது கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகுங்க. அது ஏழாம் இடத்தை பார்க்கும். ஸோ ஏழாம் இடத்துல இது வரைக்கும் கேது இருந்தார், அவர் இந்த இடத்த விட்டு அப்படியே தள்ளி போக போறாரு. அதனால ஒன்றுமே இல்லை, ஏழாம் இடம் அந்த இடத்துல அப்படியே இருக்கு. ஸோ நிறைய தொழில் அப்படின்றது பெருக போகிறது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டீட்டெயில் எடுத்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாழ்க்கையில ஜெயிச்சவங்க யாருன்னா ஏழரை சனியில் ஜெயிச்சவங்களா தாங்க இருப்பாங்க. அதனால ஏழரை சனி இருக்கு, எட்டரை சனி இருக்குலாம் தயவு செஞ்சு கவலையப்பட்டுக்காதீங்க. மீனராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, குருவோட வீட்டில் சனி இருக்கிறார். இப்போ நீங்க உங்க வீடு எதுன்னு கேட்குறீங்க, ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க வீடு எதுன்னு கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்க வீடு தான் சொல்லுவீங்க. உங்க வீட்டு ஓனர் என்ன சொல்லுவாரு? அவரும் அதுதான் என் வீடுன்னு சொல்லுவாரு. ஆனா முழுக்க முழுக்க அங்க யார் ஆக்குபை பண்ணுவா? நீங்க தான் பண்ணுவீங்க. கரெக்டா? நீங்க தான் தூங்குவீங்க, நீங்க தான் எந்திரிப்பீங்க. அந்த மாதிரி குருவோடைய வீட்டிற்கு சனி வந்திருக்கிறார். அப்போ முழுக்க முழுக்க சனி என்ன பண்ணுவார்னா சுபரா செயல்படுவார். சனியோட நெகட்டிவிட்டிலாம் அந்த இடத்துல ஒன்றும் வேலை செய்ய போறது இல்லை. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான தொழில் முன்னேற்றத்திற்கான முகாந்திரங்களை இது வரைக்கும் நீங்க லேசியா இருந்தீங்களா, எல்லா மீனராசிக்காரங்களும் அப்படி டக்கு டக்கு டக்குன்னு ஓடுற மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணி விட்டுருவார். பயங்கரமா வேலை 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 வேலைன்னு ஓட போறீங்க. இருக்க டைம் இருக்காது, நிற்க டைம் இருக்காது. இது வரைக்கும் பேசி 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 நீங்களும் டார்ச்சர் ஆகி அடுத்தவங்களையும் டார்ச்சர் பண்ணதெல்லாம் நிலைமையா மாதிரி என்கிட்டலாம் டைம் இல்லை, எனக்கெல்லாம் ஷெட்யூலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடக்கூடிய ஆட்களாக மீனராசிக்காரங்க மாற போறீங்க. நிறைய நண்பர்களுடைய உண்மையான முகம் உங்களுக்கு தெரிய போகிறது. சின்ன சின்ன இழப்புகள் குடும்பத்துல வர்றதுக்கான நேரம் இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எல்லாமே இன்க்ரீஸுங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். உங்களுடைய நாலாம் இடத்திற்கு குரு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ கண்டிப்பாக இடமாற்றம் அப்படின்ற நாலாம் இடம் தான் வண்டி, வாகனம், வீடு, சொத்து பத்து எல்லாம், அம்மா எல்லாம். அப்போ இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆக போகுது. அதனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை. அப்போ சுப விரயத்தின் மூலமாக ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது நடக்க போகுது. நிறைய மீனராசிக்காரங்க இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா சொல்லுங்க என்கிட்ட கமெண்ட்ல, தங்கம் வாங்க போறீங்க. ஏன்னா சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிட்டு இருக்காரு. அதே சமயம் குருவுடைய பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டிற்கு இருக்கு. அதன் மூலமாக ஒரு சுப விரயத்தின் மூலமாக ஒரு லாபம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. குருனாலே பொன். அப்போ கண்டிப்பா நகை வாங்குவதற்கான நேரம் எவ்வளோ பத்தாயிரம் விலை போனாலும் நீங்க மட்டும் நகை வாங்கிக்குவீங்க. அந்த மாதிரி வாங்குறதுக்கான நேரம் அப்படின்றது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு கூடி வருது. நிறைய பிள்ளைகளால் பெருமை, பெற்றோர்களால் பெருமை, நிறைய உடன் பிறந்தவர்களால் பெருமை, எல்லாத்துலயுமே சூப்பரா இருக்குங்க மீனராசிக்காரங்களுக்கு. ஏழரை சனி, ஜென்மச்சனி அந்த மாதிரிலாம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கான அனுபவங்களை சொல்லி கொடுப்பதற்காகத்தான் சனி இந்திர வந்துட்டு இருக்காரு. அதனால அதை பத்தி கவலையே பட வேணாம். ராசிநாதனுடைய அமைப்புமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால எதை பத்தியுமே கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே. நிறைய பேர் வந்து டிராவல் பண்ண போறீங்க. அதுவும் க நிறைய வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுது. இது வரைக்கும் நீங்க பேசுனதெல்லாம் வந்து பயனுள்ளதா பயனற்றதான்னு தெரியாது. ஆனா இனிமே நீங்க பேசக்கூடிய பேச்சு பயனுள்ள பேச்சா இருக்க போகுது. உங்களுக்கு ஒரு சுய ஞானம் வரப்போகுது. இவங்கிட்ட இதை பேசலாம், இவங்க கிட்ட இதை பேசலாம், இவங்க கிட்ட இதை பேசலான்ற மாதிரி ஒரு மன தெளிவு கிடைக்க போகுது. ஆத்ம ஞானம் அதிகப்படிக்கு. யார்கிட்ட என்ன பேசணும், என்ன கம்யூனிகேட் பண்ணணும், எதை கரெக்டா பண்ணணும் அப்படின்றத உட்காந்து தெரிஞ்சு பண்ண போறீங்க. ஏன்னா கம்யூனிகேஷன்ற இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்தால் அப்படின்றது என்னன்னா, அது காலபுருஷனோட மூணாம் வீடு. அதுதான் கம்யூனிகேஷன் இண்டிகேட் பண்றது. அதுதான் இளைய சகோதரத்தை இண்டிகேட் பண்ணுது. அதுதான் தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை இண்டிகேட் பண்றது. பயங்கரமான கான்ஃபிடன்ட் இன்க்ரீஸ் ஆகுங்க. அந்த கான்ஃபிடன்ட் வந்து காசால வந்துச்சா, இல்ல வந்து அறிவால வந்துச்சா, இல்ல வந்து புகழால வந்துச்சான்னு தெரியல. ஆனா கண்டிப்பான ஒரு கான்ஃபிடென்ட் அப்படின்னு இது வரைக்கும் இல்லாத ஒரு கான்ஃபிடென்ட் இந்த மே, ஜூன், ஜூலை மாதம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. தேவையில்லாம நம்ம யோசிச்சோமோ, தேவையில்லாம பண்ணிட்டோமோன்ற மாதிரி எந்த விஷயத்த நீங்க இதுக்கு முன்னாடி பண்ணீங்களோ அதுக்கான ஒரு அப்படியே சஞ்சலத்துக்குள்ள ஆட்பட போறீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தயவு செஞ்சு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நோ நோ நோ. அது உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் வரும்னா மட்டும் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா பலனில் இருக்கிற ராகு உங்களை வந்து தேவையில்லாத ஒரு ஸ்கேம்ல கொண்டு போய் விட்டுருவாரு. இழுத்து பிடிச்சி நீங்க உங்களை பிடிச்சி வச்சுக்கல அப்படின்னா இருக்கிற பணம் காலி ஆயிடும். நான் கவனமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் சொல்றேன். இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். ஸோ நீங்க பணம் கொடுக்குற இடம் சரியான்னு பாருங்க. எவ்வளோதான் பணம் வந்தாலும், இல்லை ஒன்றை நாளா கொடுத்தாலும் நாளை பத்தா கொடுத்தாலும் நம்மளுக்கு அது தேவையே இல்லை. எது நியாயமா இருக்கோ அது நியாயமா கிடைச்சா போதும். அதனால அதை மட்டுமே வச்சுக்குவோம். இந்த தடவை கொஞ்சம் ஒரு மாதிரியான மோசடியில ஈடு ஈடுபடக்கூடிய ஆட்களாகவும் மாற போறீங்க, இல்லை ஈடுபட்டு ஒரு மாதிரி அவஸ்தைப்படக்கூடிய ஆட்களாகவும் மாற போறீங்க. அதுல கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். ஆஹ் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்கள்லையுமே பண பரிவர்த்தனையில் கவனம், பணம் கொடுக்குற இடத்துல கவனம், பணம் பட்டுவாடல கவனம். ஆஹ் எங்கேயாவது ஏடிஎம் கார்டை வச்சுட்டு மிஸ் பண்றது, இல்லை ஏதோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு லாக் வர்றதுக்கான நேரம்லாம் இருக்கு. அதுல கேர்ஃபுல்லா பார்த்துக்கக்கூடிய ராசியாக மீனராசிக்காரங்க இருக்கீங்க. ஓகே, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்லாம் வந்து சூப்பரா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரப்போகுது. நிறையா வந்துட்டு ஆசிகள் கிடைக்க போகுது. முன்னோர்களுடைய ஆசி, மூதாதையருடைய ஆசி எல்லாம் செப்டம்பர் அக்டோபர்ல உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. எதை பத்தியுமே நீங்க வந்து கவலை, பிள்ளைகளால் பெருமை கிடைக்க போகிறது. ஒரு சின்ன ஒரு அலைச்சல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்க போது ஹெல்த்தை பார்த்துக்கணுங்க. கண்டிப்பா வந்து செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் நவம்பர்ல உங்களுடைய உடல்நிலை கண்டிப்பா முதுகு முதுகு சம்மந்தப்பட்ட இடம், க கால் கால் சம்மந்தப்பட்ட இடத்த கண்டிப்பாக பார்த்துக்கணும். கொஞ்சம் சளி தொந்தரவு வருது, கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரச்சனை வருது, கொஞ்சம் ஹார்ட் பிரச்சனை வருது. இந்த மாதிரியான சில சில பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல தசாபுத்திகள் ஒரு மாதிரி இருந்ததுன்னா நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்று மாதங்கள் உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். ஓகேவா? டிசம்பர் ஜனவரி பிப்ரவரிலாம் சூப்பரா இருக்குங்க. எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். நிறைய அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம், இந்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளானிங்லாம் போயிடுவீங்க. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஜென்மச்சனியாவே தெரியாது ஏழரை சனிக்கு. ஆஹ் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் கொடுக்க போது, கெட்ட பலன்கள் நடக்க போறதே கிடையாது. சில அனுபவங்கள் உங்களோட பொறுத்து. நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா எல்லாருக்குமே ஒரே பரி உங்களுக்கு நடக்கிற மாதிரி தான் எனக்கு நடக்குமா? நடக்காது. ஏன்னா உங்களுடைய பிறந்த நேரம் வேற, ஏன் நேரம் வேற. ஆனா ஒரே ராசியா கூட இருந்துட்டு போறோம். அப்போ தசா புத்திகளும் அதுக்குள்ள இருக்கிற அந்தரங்களும் அதுக்குள்ள இருக்கிற சூட்சங்களும் தான் உங்களை இயக்க போகுது. ஆஹ் இந்த இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கோச்சாரம் அப்படின்றது உங்களுக்கு எந்த கெடுபலனையும் கொடுக்க போறது இல்ல. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல முன்ன பின்ன ஏதோ ஒன்று ரெண்டு மைனஸ் இருந்தால் ஒழிய மற்ற எல்லாமே நற்பலன்கள் தவிர வேற எதுவும் நடக்க போறது இல்லை. கெடுபலன் அப்படின்றது விரல் விட்டு எண்ணிடலாம், ஒன்று ரெண்டு மட்டும்தான். அதனால அதை பத்திலாம் பெருசா கவலைப்பட்டுக்கணும். கால் கால் சம்பந்த இடத்துல கவனம், வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் கவனம் கவனம். நான் போன தடவையும் சொல்றேன், இந்த தடவையும் சொல்றேன். வண்டி வாகனங்கள்ல போகும்போது மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனமாகத்தான் இருக்க வேண்டும். தேவையில்லாத பண விஷயத்துல கவனமா இருங்க. பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றது அப்படின்றது ஒரு மாதிரி என்ன சொல்றது, மறைமுகமா சம்பாதிக்கலான்ற மாதிரி தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகத்துவமாக மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த tamil puthandu அப்படின்றது உங்களுக்கு இனிதே உதயமாகுது. அதனால எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். முடிஞ்சா பழனிமலை முருகனுக்கோ இல்ல மருதமலைக்கோ இல்ல திருத்தணி முருகனையோ போய் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு, படியேறி முருகனை போய் பார்த்து கும்பிட்டு வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆறுமுகம் கண்டிப்பாக ஏறுமுகத்தை தான் கொடுப்பார். முருகன் அருளால் அனைத்து செயல்களும் உங்களுக்கு நல்ல விதமாக மட்டுமே முடியும்.